தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஜோதிஸ் வலையொலியில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு கலவை தொக்கு. இது 3 கீரைகளை கலந்து செஞ்ச ஒரு தொக்கு. இந்த தொக்கு நீங்கள் கலவை சாதமாகவும் பயன்படுத்திக்கலாம். இது ஒரு ஆரோக்கியமான தொக்கு. ஒரு வாரம் ஆனாலும் கெடாமல் இருக்கக்கூடிய தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வலையொலிக்குள்ளே போகலாம்.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இந்த ஸ்பூன் அளவுகள்ல எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், தனியா ஒரு சின்ன உருண்டை அளவு புளி. இதை நல்லா சிவக்க வறுத்துப்போம். பருப்பு நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ இதில் அடுப்பு அணைச்சிருங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவு வறுத்த நிலக்கடலையும் சேர்க்குறேன். இது வறுத்த கடலைங்கிறதுனால அதிகமாக நம்ம மறுபடியும் வறுப்பட வேண்டாம். அடுப்புலேருந்து அந்த பருப்புகளை எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் இந்த கீரைகளை போட்டு வதக்க போகிறோம். இதில் நான் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் வச்சுருக்கேன். இதை நான் அதில் அப்படியே சேர்க்குறேன். நல்லா கழுவி இதை தண்ணீரெல்லாம் போகிற அளவுக்கு இதை வடித்து வச்சுருங்க. குறிப்பாக இந்த தொகையெல்லாம் செய்யும்போது நம்ம எண்ணெயில் எந்த கீரையும் வதக்கிறது இல்லை. காரணம் அது குறைவாக செய்கிறோம். அதே சமயம் அந்த எண்ணெயில் போடும்போது சில சமயங்களில் பல நேரங்களில் கீரையில் இருக்கக்கூடிய நல்ல தன்மைகள் எல்லாம் போயிடும். இப்போ தொக்கு வகை பார்க்கும்போது இது ஒரு வகையான ஊறுகாய் தான் சொல்லணும். ஏன்னா ஊறுகாயெல்லாம் நம்ம நல்ல எண்ணெய் தண்ணியெல்லாம் நீக்கிட்டு தண்ணியே இல்லாமல் செய்கிறது தான் இந்த தொக்கு வகை. அதுக்காக தான் எண்ணெயில் நம்ம இப்போ இந்த கீரையை போடுறோம். மேலும் இப்போ அந்த சலசலப்பு பாருங்க பெரும்பாலும் அடங்கிடுச்சு. அதில் இருக்க தண்ணியும் வெளியில் வந்துருச்சு. ஒரு 2 நிமிடங்கள் விட்டிங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் இது எவாப்ரேட் ஆயிரும், தண்ணியெல்லாம் போயிடும், ஆவியாகி போயிடும். அது வரைக்கும் காத்திருப்போம். இது இந்த தண்ணி சலசலப்பு எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதையும் நம்ம இதில் சேர்த்துப்போம். நல்லா ஆற விட்டு இதை அரைக்கணும். இதில் இன்னொரு குறிப்பு, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல.
இப்போ அந்த வாணலில் கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான். இது நல்ல வாசனையாக இருக்கும், அதே சமயத்தில் ருசியாகவும் இருக்கும். இது தேவைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் அதில் அந்த தண்ணி கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் இல்லையா தேங்காயில், அது போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதே சமயம் வீட்டில் நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் அந்த தண்ணி நீரெல்லாம் எடுக்கப்பட்ட தேங்காய் பூ விற்குது, அது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கலர் மாறட்டும். முற்றிலுமாக அந்த சலசலப்பு அடங்கிடுச்சு. இப்போ அடுப்பு அணைச்சிட்டு இதையும் நம்ம இந்த கீரையோடு சேர்த்துப்போம். எல்லா பொருட்களையும் நம்ம நல்லா ஆற விட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். தண்ணியே சேர்க்காம தான் நான் அரைக்க போகிறேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக தண்ணியே சேர்க்காம இதை நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் மிக்சியில் இதை அரைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தண்ணியை தெளித்து அரைங்க, தண்ணியை ஊற்றி அரைக்காதீங்க. தொகையிலுக்கும் தொக்குக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. தாராளமாக சொல்லும்போது நான் இதில் 2 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். நான் இது ஏற்கனவே சொன்னேன், இந்த தொக்கு ஒரு ஊறுகாய் மாதிரி தான். அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு அதை நம்ம செய்யும்போது கொஞ்சம் சுவை கூடுதலாக இருக்கும். அதுக்காக நிறைய எண்ணெய் சேர்க்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உளுத்தம் பருப்பு, ஜீரகம், கடுகு, அது கூட கொஞ்சம் பெருங்காயம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கீரைகளோட விழுதை சேர்க்குறோம். உங்கள் சுவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம செய்யக்கூடிய இந்த தொக்கு, 3 கீரைகள் சேர்த்து செஞ்ச இந்த தொக்கு ஒரு வாரம் ஆனாலும் வெளியிலே வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. ஏன்னா இதில் தண்ணியே நம்ம சேர்க்கலை. அது மட்டும் இல்லை, நம்ம நல்ல எண்ணெயில் போட்டு நம்ம பெரட்டி எடுத்திருக்கோம். அதனால் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இதை நீங்கள் தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். செஞ்சு பாருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.